Karnataka மாநிலம் பெலகாவியில் நடந்த போராட்ட காட்சிகள்தான் இவை. இடஒதுக்கீடு கோரி பஞ்சமசாலி சமூகத்தினர் பெலகாவியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதில் இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பின்னர் தடியடியாக கைகலப்பாக மாறி இருக்கக்கூடியதை காட்சிகளை பார்க்கின்றோம். இதில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் தடியடி நடத்தியதாக காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. தடுப்புகளை தள்ளிவிட்டு அவர்கள் முன்னேறியதன் காரணமாகவே தடியடி நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தடியடி நடத்தப்பட்டதால் பரபரப்பு நிலவுகிறது. போலீசார் நடத்திய தடியடியில் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இடஒதுக்கீடு கோரி பஞ்சமசாலி சமூகத்தினர் பெலகாவியில் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த போராட்டத்தில் தடியடி மற்றும் கைகலப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தடுப்புகளை தள்ளிவிட்டு முன்னேற முயன்ற போராட்டக்காரர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். தடியடி நடத்திய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதில் 20க்கும் மேற்பட்டோர் காயம் அடைந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் கூறுகின்றன.